ஒரு வியப்பான தன்மை இந்த தேர்தலில் என்னன்னா, அதிக இடங்களை வாங்கின ஒரு கட்சியை, பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து குறைவான இடங்களை வாங்கிய காங்கிரஸ் பரிகசித்துக் கொண்டிருப்பதுதான். இது எவ்வளவு அவங்களோட அறியாமையை காண்புகிறது. சிதம்பரம் சொல்றாரு, கூட்டணி கூட்டணி ஆட்சியெல்லாம் நடத்த முடியாது, கூட்டணி ஆட்சியை நடத்துவது சிரமம்னு சொல்றாரு. அவர் அப்படிதான் சொல்லுவாரு. ஏன்னா அவங்களுக்கு கட்சியை நடத்துறதே சிரமமா இருக்கு. ஆக கட்சி நடத்துறதே சிரமமாக பார்த்து கொண்டிருப்பவர்கள், அவருக்கு காங்கிரசுக்கு அனுபவம் இருக்கான். காங்கிரசின் அனுபவம் வேறு, பாஜகவின் அனுபவம் வேறு என்பதைத்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதனால வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் தொடரும். தமிழகத்துல ஸ்டாலின் எப்பவுமே இந்த தப்பை தான் செய்வாரு. எதிரணியிலே இருந்து கொண்டு தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் கிடைக்காமல் தமிழக மக்களுக்கு எப்பொழுதுமே துரோகம் செய்து கொண்டிருப்பார் சுயநலத்திற்காக. அதே மாதிரிதான் இந்த முறையும். அதனால தமிழக மக்களுக்கு எங்களை போன்றவர்கள் எல்லாம் தமிழக மக்களுக்காக போராடி என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டுமோ அதையெல்லாம் மக்களுக்காக செய்வோம். நாங்கெல்லாம் மக்களுக்காகத்தான் பணியாற்றுகிறோம்.
மேடம், மன நிறைவோட மகிழ்ச்சியான தருணத்துல டெல்லி போயிருந்தீங்க. உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல மாநிலத்துக்கு மீண்டும் திரும்ப வர்றது வாய்ப்பு இருக்கா?
<laughs> நான் எதையுமே எதிர்பார்த்து செய்பவள் அல்ல. நான் இப்போ ஒரு கட்சி, ஒரு வேட்பாளரா, போட்டியிட்ட வேட்பாளரா, கட்சியின் சாமானிய தொண்டரா தான் நான் செல்கிறேன். நான் என்னோட வாழ்க்கையில, என்னோட அரசியல் வாழ்க்கையில எதையுமே எதிர்பார்த்தது கிடையாது. கட்சி கொடுக்கின்ற அங்கீகாரம் தான் நான் பெரிய அங்கீகாரமாக பார்க்கிறேன். எல்லாமே நான் எப்பொழுதும் சொல்வதை போல ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவரிடமும் விட்டு விடுகிறேன், அவ்வளவுதான். இப்பவே மகிழ்ச்சியா தான் நான் இருக்கிறேன்.
ம- நீங்க எப்போதுமே பாஜக கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றத முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். இதுல வந்து இந்த கூட்டணியை பற்றி ஒரு அரித்மேட்டிக் கணக்கு எல்லாம் சேர்ந்திருந்தா ஒன்றாக இருக்கும்னு சொன்னதை வேறு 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 மாதிரி அது எங்கெங்கயோ போய்கொண்டிருக்கிறது. எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் நான் எனது கருத்தை நான் வலிமையா சொல்லுவேன். அதுல நான் என்னன்னா கட்சிக்காக தான் பேசுறேன். பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்தாலே தோற்று தோற்றுதான் போக முடியும்னு சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்திருந்தா நம்ம வெற்றி பெறுவோம்னு சொன்னதை நான் ஒரு கட்சி தொண்டனா நான் மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்கிறேன். அதே மாதிரி கட்சி அதிகமாக வாக்குகள் பெற்றிருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா இடங்கள் கிடைக்கவில்லை என்பதை எல்லா தொண்டர்களையும் போல கவலையாக நான் பார்க்கிறேன். எங்களுக்கு இடம் கிடைக்கவில்லையே என்பதை விட எந்த பலனும் இல்லாமல் காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் அதிக இடம் கிடைத்திருக்கிறது என்பதுதான் கவலை.
கூட்டணியை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அது ஜெயக்குமார் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அதிக நாட்கள் இருக்கு. இப்ப ஒண்ணும் எல்லாரும் நாங்க கூட்டணி வைக்கிறோம் வைக்கிறோம்னு சொல்லுவோம், அவங்க இல்லை இல்லைன்னு சொல்ற மாதிரிலாம் இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்தந்த தேர்தலுக்கு ஒரு வியூகம் அமைக்கப்படும். இந்த வியூகம் என்ன என்றால், ஒன்று அந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கு, இன்னொன்று எதிராளியை பலவீனப்படுத்துவதற்கு. ஆக வலிமையான கூட்டணி அமைத்து பாஜக போட்டியிடும், அதை கட்சி மேலிடம் முடிவு செய்யும், அவ்வளவுதான். எங்களோட விருப்பத்தை நாங்க சொல்லுவோம். ஆனா மகிழ்ச்சியாக நான் செல்கிறேன். எந்த கருத்து சொன்னாலும் அதற்கு எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. எனது குரலை ஓங்கி சொல்வேன். இன்றைக்கு எனது மனநிலை, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நாட்டை இன்னும் ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்ல, இன்னும் வர ஆண்டுகளில் ஆளப்போகிறார் என்ற மகிழ்ச்சி என்னை உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது.